காலையில் இயற்கையான வயல்வெளி, இது கிராமத்து சைடு அதிகமாக பார்க்கலாம். அடுத்த செடி வந்து
மூலம் வியாதிக்கு.
இந்த இலையை வந்து சாப்பிட்டா டெய்லியும் மார்னிங் டைமில் வெறும் வயிற்றுல ரெண்டு இலை அப்படி சாப்பிட்டா இந்த மூல வியாதி இருக்கிறவங்க குணமாகிடும் சீக்கிரமாக. மூலம்னா மைண்டை நினைக்காதீங்க, அது ஆசன வாய் வழியாக வரும். ஒருக்கு இந்த சீட்டில் உக்காந்து இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு அந்த பிரச்சனை நடக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி செடி எங்கே பார்த்தாலும் வயல் ஓரத்தில் டெய்லியும் ஒரு ரெண்டு இலை சாப்பிட்ணும். சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாயிடும். செடி இப்படி தான் இருக்கும் பார்க்க. இது காஞ்சி போயிடுச்சு. இது காய். இது இது இப்படி தான் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன், தெரியுதா தெரில. எல்லோ கலர் பூ பூக்கும். பக்கத்தில் காய் வந்து இப்படி தான் இருக்குது. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேட்டு இந்த இயற்கையான விஷயங்கள்லாம் நிறையா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.